சிலருடைய கரங்கள் யூஸ் பண்ண தெரியாத கரங்கள் உங்களை கீழே போட்டுட்டு நீங்க கீழே விழுந்துட்டீங்க. ஹalleluya. நீங்க விழுந்ததை பேசிட்டு இருக்கிறாங்க. நல்ல கவனமா கேளுங்க, நல்ல கவனமா கேளுங்க. இந்த கோடாரி வெட்டுனதை பேசல, இந்த கோடாரி நல்லா வெட்டிட்டு இருந்துச்சு அதை பேசல. இந்த கோடாரி விழுந்தத, ஆமே, உங்க வாழ்க்கையில இருந்த பாசிட்டிவ பேசல, உங்கள்ட்ட இருக்கிற நெகட்டிவ மட்டும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமென். அவர் மறுபடியும் ஹா Jesus Jesus glory glory. ஆமென். அந்த இரும்பை அந்த இரும்பை மிதக்க பண்ணி மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள்ளண்டா. ஆமென். இந்த தேவ மனுஷனால இந்த தேவ மனுஷனால இன்னொரு கோடாரிய வரவழைக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? இந்த தேவ மனுஷனுடைய எலும்பு இருக்குல்ல, எலும்பு, இந்த தேவ மனுஷனுடைய சரீரம் மரித்த போது இந்த சரீரத்தை கல்லறையில போட்டாங்க. அப்போ அங்க மரித்து அழுகி எலும்பு மட்டும் இருந்து பாருங்க, அவங்க உயிரோட வந்தாங்களாம். அந்த வல்லமை உள்ள தேவ மனுஷன். அப்ப இந்த தேவ மனுஷனால இன்னொரு கோடாரிய வரவழைக்க முடியுமா? முடியும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, விழுந்த ஒன்னாதான் நான் திரும்ப எடுக்க போறேன். ஹalleluya, ஹalleluya. Jesus, Jesus. அவர் நினைச்சா சகலத்தையும் புதிதாக்குகிறவர். மோசே கிட்ட என்ன சொன்னார்? மோசே கிட்ட என்ன சொன்னார்? இந்த ஜனங்கள் பண்ற டார்ச்சர், அதாவது ஆண்டவருக்கு கோபத்தை உண்டாக்கணதும் ஆண்டவர் சொன்னார், எல்லாத்தையும் அழிச்சிருவோம், உன்கிட்ட நான் ஒரு உடன்படிக்கை பண்ணி உன்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றேன் அப்படிங்கிறார். அவர் நினைச்சா ஒரு செகண்ட்ல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இப்படி இது ஒரு வந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார். வச்சுட்டு உன்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றேன் அப்படிங்கிறார். மோசே கெஞ்சுற, வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே, என்ன மோசேங்க? அந்த மோசே தான் சொல்ற, என்ன போல ஒருத்தர் வருவார். ஆமே, எத்தனை இடத்துல உனக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டியது, பரிந்து பேசிட்டு இருக்கிறார். ஆமே, ஆமே. நம்ம நினைக்கிறோம்னா, ஆண்டவரே நான் இல்லைன்னா, பல நேரத்துல நம்மளே நினைச்சிருக்கோம், நான் இல்லைன்னா என் குடும்பம் இன்னும் நல்லா இருக்கும். ஆமே, நினைக்கிறீங்கல்ல? ஆமா, ஐயோ, ஆமே, என் வாழ்க்கையில இருக்கிற பலவீனத்துக்கு ஆ மருந்து வாங்கி தாங்கலையே, ஆ நான் இல்லைன்னா என் குடும்பம் இன்னும் நல்லா இருக்கும் நினைக்கிறீங்கல்ல? இது சாத்தியமா? இது சாத்தியமா? இரும்பு மிதக்குமா? ஆமே, எலிசாவால் இதை செய்ய முடியும்னா நீதிமான் ஏழு தரம் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்ப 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 கர்த்தர் எனக்கு பழைய பலனை தரப்போகிறார். பழைய எத்தனை எத்தனை பேர் எத்தனை பேர் அந்த பழைய வேகத்தை தரப்போகிறார். மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் தேவனை பிரைஸ் பண்ணுங்க, ஆண்டவரை துதிங்க.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதனாலதான் இந்த வெளிச்சம் உள்ள தேவ பிள்ளை தேவ மனுஷன் சொன்னா, ஏ சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஆமென். இப்ப கோடாரிகளுக்குள்ள, ஏன்னா எல்லாரும் கோடாரி வச்சு வெட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப கோடாரிகளுக்குள்ள ஒரு சம்பாஷணை. இவன் வெட்டிட்டு இருந்த கோடாரி கீழே விழுந்தது மற்ற கோடாரிகள் நினைச்சிருக்கும், ஒன்னு அவுட்டு. ஹல்லேலூயா. இப்போ ஒன்னு அவுட்டுன்னா நமக்கு டிமாண்டு ஜாஸ்தி ஆகும். ஹல்லேலூயா. ஆமா, இது அவுட்டுன்னா நமக்கு டிமாண்டு ஜாஸ்தி ஆகும். யோசேப்பு அவுட்டு, வெளியே தள்ளினா தகப்பனுடைய நேசம் தங்களுக்கு அதிகமா கிடைக்கும் நினைச்சாங்க, கிடைக்கல. ஹல்லேலூயா. ஆமென். அவன் துக்கத்தோடு அழுதுட்டே ஆறுதல் சொல்ல வந்து நின்னாங்க. நிற்கும் போது நிக்காதீங்க, போயிருங்க அப்படின்ட்டாங்க. ஆமென். ஒருத்தங்களை இல்லாம ஆக்கி அந்த மேன்மை எடுக்கலான்னு மட்டும் கர்ணயமுள்ள கூட நம்ம நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சிருந்தா அவர் தாவீதின் குமாரனாய் அறியப்பட்டிருக்கவே மாட்டார். சவுல் கையில கிடைச்சதுக்கு அப்புறமும் தாவீது சொல்றார், நான் தொடமாட்டேன்பா. ஆமே, ஹல்லேலூயா. எனக்கு தெரியும், சத்துருக்களுக்கு முன்பாக அவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படு, அவர் என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண, அவர் என் பாத்திரம் நிரம்பி வழிய பண்ணுவார். ஆமே. ஒருத்தங்களை இல்லாம ஆக்கி அந்த மேன்மையை எடுக்கலாம் மட்டும் சத்துரு அப்படிதான் நினைப்பான். ஹல்லேலூயா. அப்படிதான் யோசேப்புக்கும் நினைச்சாங்க. ஆமே, ஹல்லேலூயா. நல்ல கவனமா கேளுங்க. அவனை தூக்கி குழியில போடுறாங்க பாருங்க. குழியில தூக்கி போட்டாங்க. குழியில எதுக்கு தூக்கி போட்டாங்க தெரியுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி எடுக்கிறதுக்கு இல்ல, குழியில தூக்கி போட்டாங்க. அந்த இடத்துல கர்த்தர் தூதர்களை அனுப்பினார். அந்த தூதர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? இஸ்மவேலர். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டா, ஆண்டவர் அனுப்புற தூதர்கள் நமக்கு யாருன்னே தெரியாது. நம்ம அப்பாவை அப்பாலே போன விரட்டிட்டு இருப்போம். அவங்க குழியில போட்டு வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு. அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். பின்பு இருபத்தைந்து, அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது இதோ கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. ஆமென். உங்களை திரும்ப எழும்ப வைக்கணும்னு கர்த்தர் நினைக்கிறாருன்னு வைங்களேன், கர்த்தர் எந்த வழியாய் ஒத்தாசை நமக்கு கொண்டு வருவார்னு தெரியாது.
ஆமென், ஹல்லேலூயா. நீங்க எதிர்பார்த்த ஆமென் அத்தனை பேரும் உங்களை குழியில போடலாம், கீழே தள்ளி விடலாம். நீங்க எதிர்பார்க்காத நபர்களை கர்த்தர் உங்களுக்காக கொண்டு வருவார், உங்களுக்காக கொண்டு வருவார். ஆமென், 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 ஆமென். இது கர்த்தராலே ஆயிற்று, இது கர்த்தராலே ஆயிற்று. கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி ஆ, கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றிக்கொண்டு வந்தார்கள். அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு பாருங்கள், இருபத்தி ஆறு.
அப்பொழுது
அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால், ஆம், திடீர்னு நீதிமான் ஆயிடுவாங்க. நம்ம லைஃப்ல சிலர் திடீர் நல்லவங்க ஆவாங்க பாருங்க. இதுக்கு பின்னாடி ஒரு டைரக்டர் இருக்கிறார், நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. ஆமா, ஆமா, இவனுக்கு திடீர்னு திடீர்னு இவங்கெல்லாம் திடீர் திடீர்னு சிலர் மாறுவாங்க பாருங்க. ஆமென். இந்த பின்னாடி டோரை க்ளோஸ் பண்ணுவீங்க. Thank you Jesus. ஆமென். ஒருத்தங்கள் தான் சொன்னேன். ஓகே, ஆமென். அதோ இஸ்மவேலர் வருகிறார்கள், கண்களை ஏறெடுத்து. ஆமென். திடீர்னு ஆ நம்ம இவனை கொன்னு என்ன லாபம்? ஒன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆமென். ஆண்டவரே இன்னும் நான் எழும்பலையே அப்படின்னு யாராவது ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கான தூதர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆமென். ஓ ஜீசஸ், ஜீசஸ். யோசேப்பு குழியில இருக்கிறான், ஆனா உயிரோட இருக்கிறான். தண்ணீர் இல்லாத குழி, குழியில இருக்கிறான், ஆனா உயிரோடு இருக்கிறான். இன்னும் எழும்பல்ல. அவன் கூவுறான், கத்துறான், இன்னும் எழும்பல்ல. ஆமே, இவன் எழும்பணும்னா இதுல இருந்து யோசேப்பு நீ வெளியே வந்தேன்னா உனக்கு இன்னும் ஒரு துவக்கம், ஆமா, இன்னும் ஒரு ஆரம்பம். கர்த்தர் செட் பண்ணிட்டு தான் உன்னை வெளியே கொண்டு வருவான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. உண்மையிலே யோசேப்பை குழியில தூக்கி போட்டதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா இவங்க எல்லாருக்கும் யோசேப்புக்கு மேல என்ன இருக்கு தெரியுமா? கோபம் இருக்கு, கோபம் இருக்கு. என்ன கோபம்? இவனை இவனை என்ன செய்யணும்? கொலை செய்யணும். ஆனா ரூபன் தான் என்ன பண்றாரு? தடுத்துட்டார். தடுத்து குழியில தூக்கி போட்டாங்க, குழியில தூக்கி போட்டாங்க. இப்ப இவங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை இவனை கொலை செய்யாம கூட்டத்திலே வச்சிருந்தானா யாருக்கு எப்ப இழகும்னு தெரியும். நல்லாதான் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? ஆமா. சில டைம் பாருங்க, சிலருக்கு நீங்க பக்கத்துல கை கொடுக்க சொல்லும்போது சிலர் கை கொடுத்து பாருங்க, நல்லா தான் சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிலர்கிட்ட கை கொடுத்து பாருங்க, சும்மா சும்மா என்னத்த யாருக்கு எப்போ தெரியாது. ஆமா, அதுவும் இவன் லேயாளுடைய பிள்ளையும் கிடையாது. இவர் யாரு? ராகேல். ராகேல் பிள்ளைங்க மொத்தம் எத்தனை பேரு? ரெண்டு பேர். ஒருத்தன் எங்க இருக்கிறான்? வீட்டுல இருக்கிறான். அப்ப இந்த பத்து பேரும் அந்த ரத்த பாசம் அந்த அளவுக்கு இல்ல. எப்ப வேணாலும் அவன் மேல கை போடலாம். ஓ, என்ன ஆண்டவர் எங்க இருந்து நானும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பாக்குறேன். இரு, நீ ஏன் ஜம்ப் பண்ற, உட்காரு. திடீர்னு இப்ப சிமியோன் சொல்லுவான், எனக்கு அவனை அடிக்கணும் போல இருக்கு, போ குழிக்கு. ஐயோ அங்க வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். ஆண்டவர் கொண்டு வர்றாரு பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. தண்ணீர் இல்லாத குழி ஒரு ஆரம்பம். நான் விழுந்தான் மறுபடியும் எழுந்திருப்பான். யோசேப்பு வெளியே வாரான், வந்து நிற்கிறான், புரிந்து கொண்டான். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு வீழ்ச்சியிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விடுறாருன்னா உங்களுக்கு ஒரு நியூ ஜேர்னிய வச்சிருக்கிறார், ஒரு புதிய துவக்கத்தை. ரூபன் பிளான் என்ன? ரூபன் பிளான் என்ன? இவனை குழியிலிருந்து தூக்கி எங்க கொண்டு போகணும்? திரும்ப அப்பா கிட்ட கொண்டு போகணும். திரும்ப அதே நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு இவ்வளவு ரிஸ்க் தேவையா? ஒரு பொண்ணை அக்கினியில போட்டதுக்கு அப்புறமா அதே விலையில தான் விற்கப்படும்னா அதுக்கு அக்கினியில போடாமலே இருந்திருக்கலாம். ஒரு பொண்ணு அக்கினியில போட்ட பிற்பாடு அதனுடைய ஆமென் மேன்மையும் அதனுடைய தரமும் எப்படி மாறுபடுமோ அதுபோல தேவன் ஒரு வீழ்ச்சியை அனுமதித்து திரும்ப தூக்குறார்னா மீண்டும் பழைய நிலைக்கல்ல, மீண்டும் அதை விட மேன்மையாய், அதை விட மகிமையாய். நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி என்னை எழும்ப பண்ணும். ஓடாராமா சதனரே நான் எழும்புவே. அதனாலதான் அதனாலதான் நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார், அதிக மகத்துவமும் எனக்கு கிடைத்தது. ஆமென். யோபு சொல்ற.